அந்த நாள் வந்தது. மூன்று உலகங்களும் எதிர்பார்த்த அந்த நிமிடம் குருக்ஷேத்திரம் என்ற தர்ம யுத்தம் ஆரம்பமாகிறது. இரு பக்கங்களிலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள், ரதங்கள், யானைகள், குதிரைகள் அனைவரும் தங்கள் கடமையை செய்ய தயாராக நின்றனர். ஒரு பக்கம் பாண்டவர்கள், தர்மத்தின் பக்கம். மற்றொரு பக்கம் கௌரவர்கள், அகம்பாவத்தின் பக்கம். அந்த போர்க்களத்தின் நடுவில் அர்ஜுனன் தன் ரதத்தில் நிற்கிறான். அவனது சாரதியாக தாமே ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனன் போர்க்களத்தை நோக்கி பார்த்தபோது தன் உறவுகள், குருக்கள், தோழர்கள் அனைவரும் எதிரில் இருப்பதைக் கண்டான். அவன் மனம் நடுங்குகிறது. கிருஷ்ணா, இவர்கள் என் குடும்பம். நான் இவர்களுடன் எப்படி போரிட முடியும் என்கிறான். அதுவே பகவத்கீதையின் தொடக்கம். அந்த நிமிடத்தில் கிருஷ்ணர் சொன்னார், உனது கடமை யுத்தம் செய்வது. தர்மத்திற்காக போராடு. முடிவு உன் கையில் இல்லை, செயல் உன் கடமை. அந்த வார்த்தைகளால் அர்ஜுனனின் மனனம் தைரியம் பெறுகிறது. கிருஷ்ணரின் உத்தரவில் அவன் தன் வில்லான காந்தீவத்தை மீண்டும் உயர்த்துகிறான். அந்த ஒளியே குருக்ஷேத்திரத்தின் முதல் நாள் தொடக்கம். பீஷ்மர் போர்க்களத்தில் இறங்க அசுர வேகத்தில் வீரர்கள் வீழ்கிறார்கள். பாண்டவர்கள் கடுமையாக எதிர்த்து நிற்கின்றனர். அந்த முதல் நாளின் முடிவில் தர்மத்தின் பக்கம் பலியடைந்தாலும் அவர்கள் மனம் உடையவில்லை. ஏனெனில் அவர்கள் நம்பிக்கை கிருஷ்ணரின் வார்த்தைகளில். தர்மம் நின்றால் வெற்றி தானாக வரும்.